தங்கம் கேக்குறல்ல, அவளையே முறைச்சிட்டு இருக்க, என்னவ பிரச்சனை?
எக்கோ, அந்த கதையை ஏன் கேக்குற? அந்த தலப்பாக்காரனும் அவன் பொண்டாட்டியும் சேர்ந்துட்டு உன்கிட்ட பிரச்சனை பண்ணதா இவதான்க்கா சொன்னா. சரி, அவனையும் அவ பொண்டாட்டியையும் ஒரு கை பார்த்துலான்னு இவளை நம்பி இவ பேச்சை கேட்டு போனோம்க்கா.
அட ராமா, இவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரங்கநாயகி வீட்டுக்கு போய் என்ன பிரச்சனையை கிளப்பி விட்டு வந்திருக்காளுங்கன்னு தெரியலையே.
இந்த இருக்காளே அறவைக்காடு, இவ தலப்பாக்காரன் வீட்டுக்கு கூட்டின்னு போவாம எவனோ ஒரு புளி மூட்டை வீட்டுக்கு கூட்டின்னு போய் ஏழைய கிளப்பி விட பார்த்தாக்கா.
நான் கும்பிடுற வெக்காளியாத்தா தான் என்ன காப்பாத்தி இருக்கா.
அந்த ஆளு பார்க்க பேக்கு மாதிரி இருக்கவே எப்படியோ எஸ்கேப் ஆகி வந்தோம். அதுவே எவனா அரக்கனா இருந்திருந்தா எங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்?
அடியே தங்கம், சும்மா நிறுத்துடி. நான் தான் அப்பவே சிக்னல் கொடுத்தல, தங்கம் வேணாண்டி வேணாண்டின்னு. நீ என் பேச்ச கேட்டியா? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப என்ன குறை சொல்ற? ஆளு வளர்ந்திருக்கியே தவிர அறிவே வளரல உனக்கு.
அடியே ரொம்ப பேசாதடி.
சரிதான் போடி, வந்துட்டா. நிறுத்துங்க ரெண்டு பேரும், சின்ன பசங்க மாதிரி சண்டை போடுறீங்க. ஏய் திவ்யா, அறிவு இருக்கா உனக்கு? அவங்க வீட்டுக்கு போய் சண்டை போட பாத்திருக்க? ரங்கநாயகி ஒரு வார்த்தை நம்மள சீன்னு சொன்னாலா? அவங்க வீட்டுக்காரர் ஏதோ கோவத்துல நாலு வார்த்தை பேசிட்டாரு, அதுக்காக ஆளுங்களை கூப்பிட்டுன்னு அவங்க வீட்டுக்கே போய் சண்டை போட போயிருக்க.
அது எப்படிக்கா அந்த ஆளு உங்களை அசிங்கப்படுத்தலாம்? இந்த கருவாச்சி மட்டும் ஒழுங்கா அவங்க வீட்டுக்கு கூட்டின்னு போயிருந்தா இந்நேரம் நடக்கிறதே வேற.
அப்படி சொல்லுடி என் தங்கம்.
அடைச்சி வாய மூடு கருவாச்சி.
அப்படி இல்ல தங்கம், நான் ரங்கநாயகிக்காக தான் பாக்குறேன். நம்மளால அவ வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
பாருங்க மங்கம்மக்கா, நல்லவங்களா இருக்கலாம், பொறுமைசாலியா இருக்கலாம், ஆனா காந்தி தாத்தா அளவுக்கு இருக்கக்கூடாது. அது இந்த காலத்துக்கு செட் ஆகாது. ஏறி மிதிச்சு தலையில மொளக்கா அரைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அப்படி சொல்லுடி என் தங்கம், என்னம்மா வசனம் பேசுற?
அடியே கருவாச்சி, ஓடி போயிடு, வெளுத்துடுவேன்.
சரி விடு தங்கம், எதுவா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம். போய் வீட்ல இருக்க வேலையை பாருங்க.
சரி வாரேங்க்கா. அடியே கருவாச்சி வா.
வர மங்கம்மக்கா.
என் புருஷனை வேற தனியா கடையில விட்டு வந்துட்டேன். வியாபாரம் பண்றாரோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரோ என்னமோ தெரியல.
ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் ஹோம்வொர்க் பண்ணாம இவ்ளோ நேரம் இங்க நடந்த கதையை வாயை பொளந்து ஆன்னு பாத்துட்டு இருக்கீங்க? பாவமா தங்கம் ஆண்டி, உனக்காக தானே சப்போர்ட் பண்ண போனாங்க, நீ அவங்களையே திட்டுற. ஹாய், அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? சாப்பிட்டு கம்முன்னு போய் படுங்க ரெண்டு பேரும். மோ வந்து தோசையை ஊத்தி குடுமா, உங்க கதையை பார்த்ததுலயே செம டயர்ட் ஆயிட்டோம், போய் தூங்கணும். உயிரை தொலைத்தேனது உன்னில் தானோ, இது நான் காணும் கனவோ நிஜமோ? என்ன சாங்கு? என்ன இன்னும் ரூம்ல லைட் எரிஞ்சிட்டு இருக்கு, என்னடி பண்றீங்க? எவ்வளவு கொழுப்பு, நான் இங்க கத்திட்டு இருக்கிறது கூட கேட்காம. திமிரு பிடிச்ச கழுதைங்களா, போனை எடுத்து வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு முடங்குங்க. எத்தனை முறை சொன்னாலும் கேக்குறதில்ல. இந்த போனை எவன் கண்டுபிடிச்சானோ தெரியல.
ஏய், எதுக்குடி என்ன பார்த்து சிரிக்கிற? அதுவா லில்லி, பொதுவா ஒரு வீட்ல கடைசியா பிறந்த குழந்தை மேலதான் அதிகமா பாசம் வைப்பாங்க, அவ்வளோ சீக்கிரம் அடிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம வீட்ல என்ன நடக்குதுன்னு பாத்தியா? நீயும் டேப் பார்த்துட்டு இருந்த, நானும் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா கோவமா வந்த அம்மா யாரை அடிச்சாங்க, யாரை திட்டினாங்க, நல்லா யோசிச்சு பாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? அம்மாக்கு உன் மேல பாசமே கிடையாது, எல்லா பாசமும் என் மேல மட்டும்தான்.
என்ன செல்லங்களா, இன்னுமா தூங்காம இருக்கீங்க?
அப்பா, இந்த ஜாஸ்மின் பொண்ணு என்ன சொல்றான்னு பாருங்களேன்.
ஹா, திரும்பவும் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி வாட செல்லம், அப்பா உனக்கு கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்.
ம், என்னையா பார்த்து சிரிக்கிற? இப்போ உன் வீக்னஸ்லயே அடிக்கிறேன் பாரு. அப்பா பேய் கதை சொல்லுங்கப்பா, அப்பதான் நான் தூங்குவேன்.
ஹா, பேய் கதைலாம் வேணாண்டா செல்லம், அப்பா உனக்கு காக்கா கதை சொல்றேன்.
ஆ, அப்பா ஒரு மக்கு. பேய் கதை சொன்னாதான் ஜாஸ்மின் பயப்படுவா, அப்பதான் அவளை பழி வாங்க முடியும். முடியாது, அப்பாவை பேய் கதை சொல்ல வச்சு இன்னைக்கு ஜாஸ்மினை அலற விடணும்.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாம்.
அப்பா, இந்த காக்கா குருவி கதைலாம் எனக்கு வேணாம், பேய் கதை தான் எனக்கு வேணும்.
சொன்னா கேட்க மாட்டியே நீ. சரி, பேய் கதையே சொல்றேன்.
ஐ ஜாலி. அப்பா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? சில பேர்லாம் பேய்னு பேரை கேட்டாலே அலறுவாங்க, பேய் கதைனா சொல்லவே வேணாம். நீ சொல்லுப்பா.
ஒரு பழமையான பாழடைஞ்ச பங்களா.
வேணும்னே இந்த லில்லி நம்மளை வெறுப்பேத்த அப்பா கிட்ட பேய் கதைய சொல்ல சொல்றா. எனக்கு என்ன பயமா? நாம கண்ணை மூடிட்டு கம்முன்னு தூங்குவோம்.
அந்த பங்களாக்குள்ள நிறைய துஷ்ட சக்திகள் இருக்கிறதால ஊர் மக்கள் யாருமே அந்த பங்களா பக்கமே போக மாட்டாங்க. அதே சமயம் அந்த ஊர் மக்களை தவிர வெளியூர் மக்கள் யாரும் அந்த ஊருக்குள்ள வரமாட்டாங்க. அதையும் மீறி அந்த ஊருக்குள்ள வெளியூர் மக்கள் யாராச்சும் வந்தாங்கன்னா அந்த பங்களாக்குள்ள இருக்க துஷ்ட பிசாசுக்கள் அவங்கள சும்மா விடாது.
அப்பா வந்துட்டாளா? இப்ப என்ன விட்டு போட போறா பாருங்க. ஏன்பா எனக்கு தூக்கமா வருது, நாளைக்கு ஸ்கூல்ல வேற டெஸ்ட் இருக்கு. நீங்க இப்படி பேசிட்டே இருந்தா என்னால எப்படி தூங்க முடியும்? நான் சொல்லல, போட்டா பாருங்க ஒரு பிட்ட.
சரிடா சரிடா, நீ தூங்குடா.
அப்பா, நம்ம பொறுமையா தானே பேசிட்டு இருக்கோம், அவ வேணும்னே பண்றா. நம்ம சந்தோஷமா இருந்தாலே அவளுக்கு பிடிக்காது. பொறாம பிடிச்சவ. லில்லி, ஓவரா வாய் பேசாத. அம்மா என்ன சொன்னாங்க? லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்க சொன்னாங்கல்ல, அம்மாவை கூப்பிடவா? போடி பயந்தாங்கோலி, பேய் கதைனாலே அப்படியே அள்ளு விட்டுருமே, அதை சமாளிக்கிறதுக்கு அம்மாவை கூப்பிடுவியா? கூப்பிடு கூப்பிடு, எனக்கு அப்பா இருக்காரே.
லில்லி செல்லம், என்ன பழக்கம் இது? அக்காவை மரியாதை இல்லாம இப்படிலாம் பேசக்கூடாது.
அப்பா, நீங்க ரொம்ப மோசம், எப்ப பார்த்தாலும் அவளுக்கே செல்லம் கொடுக்குறீங்க. அப்போ நான் உங்க பொண்ணு கிடையாதா?
ஏண்டாமா இப்படி பேசுற? நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி.
போங்கப்பா, நீங்க சும்மா சொல்றீங்க. நான் அம்மா கூடயே போய் தூங்குறேன்.
ஜாஸ்மின்மா நில்லுடா.
போடி சிலுக்கி, பேய் கதைக்கு பயந்துட்டு அப்படியே பிளேட்டையே மாத்திட்டு சீன் போட்டு போறா பாரு.